வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மோடி. மோடி இன்றைக்கி பாராளுமன்றத்தை கூட்டிவிட்டார். கூட்டிய பிறகு திருந்திட்டாரா அப்படின்னு பார்த்தா திருந்தலை, இன்னும் அவர் அப்படியே தான் இருக்கிறாரு. சனாதனம் மாதிரி என்றும் மாறாது அப்படின்னுவாங்களே, அது மாதிரி மோடி மெஜாரிட்டி இல்லைனாலும் திருந்துற மாதிரி இல்லை. அதுக்கு காரணம் என்ன, அதன் பின்னணி செய்திகள் என்ன அப்படிங்கிறது தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. சரி, பாராளுமன்றம் கூடிவிட்டது, எல்லாரும் வந்தாச்சு. முதல் வேலையாக என்ன நடக்கும், மந்திரிகள்லாம் பதவியேற்பு செய்வாங்க. அடுத்தால சபாநாயகரை தேர்ந்தெடுப்பாங்க. சபாநாயகர் தேர்வை இன்றைக்கி வைக்காமல் 26ஆம் தேதிக்கு தள்ளி வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி 24, இன்றைக்கி வைக்கலை, 26ஆம் தேதிக்கு தள்ளி வச்சுருக்கிறாங்க. அதற்குள்ளே என்ன நடக்க போகுது அப்படின்லாம் பார்க்காமையே எப்படி சார் அவர் திருந்தலை அப்படின்றீங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இடைக்கால சபாநாயகர் அப்படின்னு இப்போ ஒருத்தரை நியமிச்சிருக்கிறாங்க, மஹ்தாப் அப்படின்னு ஒருத்தரை. அந்த நியமனம் எப்போதும் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த பாராளுமன்றத்தில் இருக்கிறதுல யார் ரொம்ப சீனியரான மெம்பர் அப்படின்னு பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த இருக்கிறதுல ரொம்ப சீனியரான மெம்பர் யாரோ அவரை தான் வந்து பொதுவாக ஒரு மரபு, இது வந்து தனியாக ரூல்ஸ் எல்லாம் கிடையாது, இப்படி தான் நியமிக்கணும் அப்படி தான் நியமிக்கணும்னு எந்த வரமுறையும் கிடையாது. ஒரு மரபு என்ன செய்வாங்க அப்படின்னா, இருப்பதில் வயதானவரை, அதாவது வயதானவர்னு சொல்லலாம், இல்லைன்னா அதிக முறை பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவரை இடைக்கால சபாநாயகராக நியமிப்பாங்க. அப்படி நியமிக்கிறதா இருந்தால் இப்போ யாரை நியமிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸை சார்ந்த சுரேஷ்னு ஒருத்தர், அவர் தான் வந்து இதுவரை சுமார் 8 முறை நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறாரு. அப்போ அவரை தான் நியமிச்சிருக்கணும். அவங்க நியமிக்காமல் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மஹ்தாப் அப்படின்னு ஒருத்தரை நியமிச்சிருக்கிறாங்க. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் நவீன் பட்நாயக் கட்சியிலேருந்து கட்சி தாவி இங்கே வந்தவர், எங்கள் பிஜேபிக்கு வந்தவர். சரியா? அதனால் அவரை நியமிச்சிருக்கிறாங்க அவங்க வசதிக்காக. அப்போது இவர் வந்து இந்த சபாநாயகர் பதவியை பிஜேபி விட்டு கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் விட்டு கொடுக்காது அப்படிங்கிறது நல்ல தெளிவாக தெரியுது. ஏன்? ஒரு இடைக்கால சபாநாயகர் நியமிக்கிறதுலையே மரபுகளை மீறி தங்களோட ஆளை தான் நிப்பாட்டி வைப்பேன் அப்படின்னு சொன்னார்னா, அப்போ தேர்தலில் வந்து போட்டி போடாமல் எப்படி இருப்பார்? கண்டிப்பாக போட்டி போடுவார். அப்போ சந்திரபாபு naidu என்ன செய்ய போகிறார்? அதுதான் இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா சந்திரபாபு நாயுடுவை பொறுத்தவரை அவர் இந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டாருன்னா போச்சு, எப்படியும் ஒரு வருஷத்துக்குள்ளே இவர் கட்சியை உடச்சிருவாங்க. கட்சியை உடச்சி பாதி எம்பியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போது ஏன்னா அவர்கிட்ட 12 பேர் கிட்ட இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 12லேயும் தூக்கிட்டு போயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு சோலி. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவருக்கு தேவை வந்து ஒரு 32 சீட்டு தான் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. இந்த 32 சீட்டு எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் தன்னிடம் இருக்கும் 4 எம்பிகளையும் அவங்க கொடுத்துட்றேன்ட்டார். ஜெகனும் 4 எம்பியும் வந்து எந்தவித கண்டிஷனும் இல்லாமல் ஆதரவு, அன்கண்டிஷனல் சப்போர்ட் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இப்போ இதுவே 8, பத்தாவதுக்கு சந்திரபாபு naidu ஒரு 12, இதுவே சேர்ந்தால் மொத்தம் 20. ஆந்திராவில் இருக்கிற எல்லா எம்பியும் அவர்கிட்டயே தார வார்த்து கொடுத்துடலாம். இதுக்கு தனியாக இவங்க வந்து எலெக்ஷன்லேயே நின்றுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற மாதிரி மொத்த ஆந்திராவுமே, ஆந்திராவில் இருக்கக்கூடிய எல்லா எம்பிகளுமே பாஜகவுக்கு தான் சப்போர்ட் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான போக்கு கிடையாது. இப்போ யோசிச்சு பாருங்கள், இங்கே ஏற்கனவே பவன் மற்றும் ஜெகன் மூலமாகவே இவருக்கு ஒரு 8 சீட் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த 12 பெருசாக அவர் கன்சிடர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இன்னொரு 17 பேர் வந்து இந்தியா கூட்டணியும் இல்லை, என்டிஏ கூட்டணியும் இல்லைன்ட்டு வெளியே தனியாக இருக்கிறாங்க. இப்போ அந்த 17 இந்த 8ம் சேர்ந்ததுனாலே 25 ஆச்சு. 25ஓடு சேர்த்து ஏக்நாத் ஷிண்டே, நிதின் எல்லாத்தையும் சேர்த்தாலே அவருக்கு அந்த 272 தாண்டி வந்துடும். ஆக சந்திரபாபு நாயுடுவோட சப்போர்ட் இல்லாமலேயே மோடியால் இயங்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல் வந்துடுது. கரெக்டாக? அப்போ சந்திரபாபு naidu இல்லாமலேயே மோடியால் இயங்க முடியுன்ற ஒரு சூழல் இருக்கும்போது அவர் சபாநாயகர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இப்போ சபாநாயகர் பதவியை அவர் விட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி சந்திரபாபு naidu வந்து எதிர்த்து ஆளை நிப்பாட்டாமல் விட்டாருன்னா என்ன ஆகும்? அவர் கட்சி உடச்சிடுவாங்க. அதுதான் பிரச்சனை. இந்த இடத்துல அவர் வந்து தன்னுடைய பவரை காமிக்கலைன்னா சந்திரபாபு நாயுடுக்கு இது ஒரு வீக்னஸ் ஆகிடும். வீக்னஸ் மட்டும் இல்லை, அவர் வந்து பிஜேபி காலிலே விழுந்துட்டார் அப்படின்ற மாதிரியே ஆகிடும். அந்த எம்பிக்களும் என்ன செய்வாங்க, சமயம் கிடச்சா எஸ்கேப் ஆகி அந்த பக்கம் ஓடிடலான்னு தான் பார்ப்பாங்களே தவிர இவர் கூடவே இருப்பாங்களான்றது சந்தேகம். ஏன்னா பாஜகவோட பழைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் இதுதான். முதல்ல கூட்டணி அமைப்பாங்க, கூட்டணி அமைத்த பிறகு அந்த கட்சியை உடைப்பாங்க, உடச்சி பாதி பேரை தங்களோட கூட்டு போயிடுவாங்க. இப்படி தான் எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே வேலையைத்தான் இங்கேயும் செய்வார்கள் அப்படிங்கிறது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். சந்திரபாபு நாயுடுக்கு சட்டசபையிலேயே ஆட்சி கலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் சந்திரபாபு naidu விட்டு கொடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்குது. அவருக்கு செக் வைக்கிற மாதிரி ஏற்கனவே புரந்தரீஸ்வரின்னு ஒருத்தங்களை தான் நிப்பாட்ட போகிறதாக பேச்சு வந்துகிட்டு இருக்குது. இந்த புரந்தரீஸ்வரியை நிப்பாட்டினாங்கன்னா என்டிஆரோட பொண்ணு அவங்க, அதாவது சந்திரபாபு நாயுடுவோட மனைவியின் அக்கா, சரியா? அவங்களுக்கு ஏற்கனவே கோபம் என்ன அப்படின்னு பார்த்தா, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் வரணும், இல்லை எங்கள் அண்ணன் வரணும், இல்லை என் தங்கச்சி வரணும், சம்மந்தம் இல்லாமல் இவர் எப்படி வந்தார் அப்படின்ற கோபம் அவங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. இப்போ அந்த கோபத்தை கொம்பு சீவும் விதமாக மோடி வந்து தொடர்ந்து வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல வந்து மோடி எந்த காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலில் இருக்கார். ஏற்கனவே வந்து மிருக பலத்தோடு இருந்த காலத்திலேயே அவர் இஷ்டம் போல தான் ஆடுவார். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த சபாநாயகர் பதவி முக்கியம் முக்கியம் நம்ம ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல சபாநாயகர் தான் இருப்பார். இப்போ உதாரணத்துக்கு இவிஎம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், அந்த இவிஎம் வந்து ஃபினான்ஸ் பில் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். ஃபினான்ஸ் பில்லுக்கும் ஃபினான்ஸுக்கும் இவிஎம்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனால் சபாநாயகர் ஓகேன்னு சொல்லிட்டாருன்னா அது அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணப்படும். அப்போ அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறதுல என்ன ஒரு வசதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை ராஜ்யசபாவுக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கேயே பாஸ் பண்ணிட்டா போதும். ராஜ்யசபாவில் தான் மற்ற எல்லா கட்சிகளும் இருப்பாங்க, அங்கே தோக்கடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கும். அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும். அப்போது ஒரு விஷயத்தை வந்து ஃபினான்ஸ் பில்லுன்னு ட்ரீட் பண்ணுறதா வேண்டாமா, இந்த ஒரு எம்பிகளை பதவியை வந்து அவங்க கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழே இவங்களை வந்து பதவியை விட்டு நீக்கணுமா வேணாமா அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் கடை இறுதி முடிவுன்றது வந்து சபாநாயகர் எடுக்கக்கூடிய முடிவு. அப்போ அந்த சபாநாயகர்ன்ற போஸ்ட் வந்து ஒரு கீ போஸ்ட்டாக மாறிடுது. ஒரு விஷயத்தை வந்து ஃப்ளோரில் அலோவ் பண்ணுறதா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது சபாநாயகர். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த மோஷன் வந்து உள்ளே வரும், டிஸ்கஷனுக்கு வரும், அதுக்கப்புறம் ஓட்டு போடுறாங்களா போடலையான்றது. சபாநாயகர் ஒரு விஷயத்தை டிஸ்கஷனுக்கே அலோவ் பண்ணலைன்னு வைங்களேன், அப்போ அந்த விஷயத்தை பற்றி எப்படி பேச முடியும்? கரெக்டாக இந்த நேரத்தில் இது பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு.
சரியா? அப்போது இது போல் பல சிக்கல் இருக்குது. அப்படிங்கிறப்போ மோடி வந்து சபாநாயகர் பதவியை விட்டு கொடுக்கவே மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா இந்த இடைக்கால சபாநாயகர் நியமனம் இது வந்து ஒரு சும்மா ஒரு மரபுக்காக நியமிக்கக்கூடியது. அதுவும் இந்த 2 நாளைக்கு தான், 24, 25 ரெண்டே நாள், 26ஆம் தேதி புது சபாநாயகர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அப்போது இந்த 2 நாளைக்கு உள்ள சபாநாயகர் போஸ்ட்டையே வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பர்மனெண்ட்டாக சபாநாயகரை விட்டு கொடுப்பாரா? கண்டிப்பாக மோடி விட்டு கொடுக்க மாட்டார். அப்போ சந்திரபாபு நாயுடுக்கு என்ன சிக்கல், என்ன பண்ண போகிறாரு? அவர் வந்து இப்போ வந்து நம்ம ஆந்திராவை சார்ந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லி புரந்தரீஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணுவாரான்னா பண்ண மாட்டார். ஏன்னா அவங்க 2 பேருக்கும் பல வருஷமாக ஒரு வாய்க்கா தகராறு ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த வச்சு பார்த்தோம்னா அவர் விட்டு கொடுக்க முடியாது. விட்டு கொடுத்தாருன்னா அவர் வந்து பாஜக காலில் விழுந்துட்டாருன்னு அர்த்தமாயிடும். அப்படி பாஜக காலில் விழுந்துட்டாரு அப்படின்னா கன்ஃபார்மாக அவர் கட்சியை உடச்சிருவாங்க. அப்போ இத்தனை சிக்கலோடு சேர்ந்து இந்த சபாநாயகர் தேர்தலுக்கு எதிர்நோக்கி நிற்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சபாநாயகர்ன்றது வந்து ஏதோ ஒரு போஸ்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த போஸ்ட்டில் இருக்கக்கூடிய நபர் வந்து எந்த கட்சியை சார்ந்தவராக இருக்கிறாரோ அதற்கு ஏற்றாற் போல் அவர் செயல்பட வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் விஷயமே. ஏன்னா இப்போ இவிஎம்மை கொண்டு போய் ஃபினான்ஸ் பில்லுன்னு சொன்னால் சரின்னு சொன்னாங்க. போன வாட்டி ஓம் பிர்லா என்ன பண்ணுறாரு, ஆமாம் அது ஃபினான்ஸ் பில்லையே போடுங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. போட்டோடனே அது என்ன ஆகுது, ராஜ்யசபாக்கே போகாமல் இங்கேயே முடிச்சிடுறாங்க கணக்கை. அது போல் ஒரு விஷயத்தை கணக்கை முடிக்கிறது எந்த இடத்துல வச்சு கணக்கு முடிக்கிறது, லோக்சபாவில் மட்டுமா? ஏன்னா மற்ற பில்லாக இருந்ததுன்னா அது வந்து ராஜ்யசபாலையும் பாஸ் பண்ணணும், லோக்சபாலையும் பாஸ் பண்ணணும், 2 இடத்துலையும் பாஸ் பண்ணாதான் அது செல்லுபடி ஆகும். அப்போ இந்த 2 இடத்துலையும் பாஸ் பண்ணுறதா வேணாமாங்கிறத முடிவு பண்ணக்கூடிய இடத்துல ஒரு சபாநாயகர் உட்கார்ந்துருப்பார் அப்படின்னா அந்த பதவி எவ்வளோ குரூஷியலான போஸ்ட்டுன்னு பாருங்கள். நம்ம திரும்பவும் சொல்கிறது அதுதான். என்னென்னா 2 நாளைக்கு இருக்கக்கூடிய ஒரு சபாநாயகர் போஸ்ட்டையே மோடியால் விட்டு கொடுக்க மனசு வரல. அப்படிங்கிறப்போ பர்மனெண்ட்டான சபாநாயகர் போஸ்ட்டை விட்டு கொடுப்பாரா? கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டார். அதே போலவே துணை சபாநாயகர் நியமிப்பாரா அப்படின்னு கேட்டால் இந்த முறையும் நியமிப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா பொதுவாக துணை சபாநாயகர் அப்படின்ற போஸ்ட்டை வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு தான் கொடுக்கணும். அந்த போன வாட்டி எதிர்கட்சியாகவே கூட அறிவிக்கவே இல்லை. எதிர்கட்சினே ஒன்று அறிவிக்காமையே வச்சு தான் பார்லிமெண்ட்டே நடத்துனாங்க போன செஷன் ஃபுல்லாக. அப்போ அதே போலவே எதிர்கட்சின்னு ஒன்று இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ இந்த வாட்டி சொல்ல முடியாது. ஆனாலும் அந்த துணை சபாநாயகர் போஸ்ட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்றது ஒரு சந்தேகத்துக்கு இடமான ஒரு செய்தியாகத்தான் இருக்குது. இந்த சிக்கலில் சந்திரபாபு naidu தன்னுடைய ராஜதந்திரத்தை எப்படி பயன்படுத்த போகிறார், அவர் எப்படி வெல்ல போகிறார் அல்லது விட்டு கொடுக்க போகிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.